உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். டிஎன் செட்டு ரிசல்ட் வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பெர்சன்டேஜுக்கான கட் ஆஃபில் தான் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு அறநூறு பேர் தான் இதில் வந்துட்டு செலக்ட் ஆகியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இதுக்கான ஆன்சர் கீ எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ தேர்ச்சி பெறு இப்போ குவாலிஃபைடு ஆனவங்களுக்கும் ஓகே, இனி வரக்கூடிய காலங்களில் இந்த செட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அவங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு பதிவு பண்ணுறேன். இதில் இந்த கொஷின்ஸ் நம்ம எப்படி ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் இது நடத்துனாங்க. இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போதுமே, ஏன்னா இது இது வந்துட்டு ஒரு யூஜிசி தேர்வுங்கனால பொதுவாகவே இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்பும் இருக்குது, ரைட்டுங்களா? சரி, ஓகே. அப்படியான இந்த விடயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கொஷின் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் நம்ம அட்டன் பண்ண கொஷின் தானா, நம்ம கரெக்டான ஆன்சர் தான் இருக்குதா அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகம் வரும் இல்லையா? ஏன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன்னால இந்த கொஷின்ஸோ அந்த கீயோ நம்மள்ட்ட இல்லாதனால நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும். நம்ம இதை சூஸ் பண்ணோமா அதை சூஸ் பண்ணோமா, எந்த கொஷின் கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அப்படியாக இருக்கக்கூடியதுல இந்த டிஆர்பி வந்துட்டு இப்போ என்னன்னா, அதற்கான நமக்கு உள்ள உங்களுடைய application number, date of birth, நீங்கள் எக்ஸாம் எழுதின டேட்டு அண்டு எப்போ எழுதுனீங்கிறத, அப்புறம் கேப்சா நம்பர் கொடுத்து நீங்கள் உள்ளே வரும்போது ஸோ உங்களுக்கான அந்த கொஷின், உங்களுக்கு நீங்கள் எந்த கொஷின் எழுதுனீங்களோ அந்த கொஷின் உங்களுக்கு வந்துடும். அதுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்க, நீங்க ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன்ல நீங்க எதை கிளிக் பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அந்த எல்லோ கலரு டி இருக்கு இல்லையா, அந்த எல்லோ கலரு. ஸோ அது நீங்க நீங்க கொடுத்த ஆன்சரு, அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது நான் செகண்ட் கொஸ்டின் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இதுல வந்துட்டு சரியான ஆன்சர் வந்துட்டு டி, ரைட்டுங்களா? நாலாவது ஆன்சர் தான் கரெக்டான ஆன்சரு. பட் வந்துட்டு செலக்ட் பண்ணது என்னமோ பி, ரெண்டாவது ஆப்ஷனு, ரைட்டுங்களா? ஸோ அப்போ இதில் தவறாக செலக்ட் பண்ணப்பட்டிருக்குது, ஆனால் கரெக்டான ஆல்டர்னேட்டிவ் வந்துட்டு டி அப்படிங்கிறது. ஸோ இப்படியாக அது வந்துட்டு தெளிவாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் எப்படி இந்த க இதெல்லாம் கரெக்டான ஆன்சர் தானா, இது நம்ம கரெக்டாக தான் வந்துட்டு இந்த, ஏன்னா இதுக்கு வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிப்பதற்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கொடுக்கப்பட்டா அதுக்கப்புறம் தான் இது வந்துட்டு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கொஷின்ஸுக்கு நம்ம எழுதின ஆன்சர் கரெக்டு தானங்கிறத பார்ப்பதற்கு இது ஒரு நல்லது ஒரு மெத்தடாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடை வந்துட்டு எல்லா எக்ஸாமுக்குமே ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பாருங்க, இப்போ என்னடா இதை பற்றி பேசியிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? என்ன என்ன ஒரு விடயம்னா, இது என் நான் எழுதின கீயை தான் நான் உங்கள்கிட்ட நான் காட்டினேன். ஸோ நான் இந்த டிஎன் செட்டு தேர்ச்சி பெற்றிருக்கானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து குவாலிஃபைடு ஆகியிருக்கேங்க. ஸோ மகிழ்ச்சியாக இருக்குது. அதற்கெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டு தான். ஏன்னா சில பேர்லாம் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் சார், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்லாம் சில சகோதரிகளாக வந்துட்டு எங்கேயோ இருக்கக்கூடிய சகோதரிகளாக வந்துட்டு நம்மள்ட்ட சொல்கிறதெல்லாம் உண்டு. ஸோ அப்படியெல்லாம் வந்துட்டு பல நண்பர்கள், கூடவே இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு கொடுத்த ஒரு உத்வேகம் தான் வந்துட்டு இந்த தேர்வில் வந்துட்டு நான் எலிஜிபிள் ஆகியிருக்கேன் அப்படிங்கிறதான் எனக்கு பெருமையான ஒரு விடயமா நான் பார்க்குறேன். இதில் வந்துட்டு உங்களுடைய ஃபைனல் கீ எப்படி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கோர் கார்டு. ஸோ அதுக்கு நீங்கள் இதை டச் பண்ணி உங்களுக்கான ரிஜிஸ்டர் நம்பரை கொடுத்துருங்க, அப்ளிகேஷன் நம்பரை கொடுத்துருங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு ஸ்கோர் கார்டு வந்துடும். ஸோ அந்த ஸ்கோர் கார்டு என்னன்னா உங்கள் பேர், உங்கள் அம்மா பேர், அப்பா பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதில் என்ன மார்க் எடுத்திருக்கீங்க, அடுத்து குவாலிஃபைடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்ட்டு குவாலிஃபைடு அப்படிங்கிறது அதில் வந்துடும். ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக நீங்கள் குவாலிஃபைடா இல்லையான்னு அதில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்டு, நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும் சர்டிஃபிகேட். ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த இதில் சர்டிஃபிகேட் போயிட்டு டவுன்லோட் பண்ணிட வேண்டியதான். ஸோ டவுன்லோட் பண்ணி இதை வச்சுக்க வேண்டியதான். இதுதான் உங்களுக்கான சர்டிஃபிகேட்டு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் Assistant Professors. So அதற்கு நீங்கள் எலிஜிபிள். ரைட்டுங்களா? சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஸோ அந்த டைம் வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட், அதற்குள்ள உங்களுடைய அனைத்து சர்டிஃபிகேட்டையும் வெரிஃபை பண்ணி ஸோ உங்களுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். ரைட்டுங்களா? ஸோ இதுதான் இந்த சர்டிஃபிகேட்டு. ஓகேங்களா? சரி சரி ஓகே. இப்போ ஸ்கோர் கார்டில் வந்துட்டு நம்ம குவாலிஃபைன்னு சொல்லிட்டோம். அந்த குவாலிஃபைடு வந்துட்டு எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக போனீங்கன்னா இப்போ இதுலேயே இருக்குது. ஸோ இதுலேயே வந்துட்டு உங்களுக்கான ரிஜிஸ்டர் நம்பர் தெரிஞ்சுச்சுன்னா, உங்களுக்கான எக்ஸ் உங்களுக்கான ரோல் நம்பர் தெரிஞ்சுன்னா அந்த ரோல் நம்பர் மூலமாகவே நீங்கள் இதில் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக எத்தனை பேர் இதில் வந்துட்டு செலக்ட் ஆகியிருக்காங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அப்படிங்கிறத இதில் நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படியாகத்தான் இந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு வரப்பெற்று இன்னைக்கு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விடயங்கள் தான். ஸோ என்ன ஒன்று, நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்துட்டு அப்ளை பண்ண வாய்ப்பு கிடைக்கல. ஸோ அடுத்த Assistant Professors வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அதில் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் Assistant Professors எக்ஸாமுக்கான eligible. So all the best, நல்லா படிங்க. ஏன்னா அடுத்து வந்துட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான தேர்வு தேதி வந்துட்டு எப்போ வேணாலும் வரலாம். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அதுவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உறவுகள், இதுக்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய இந்த டிஎன் செட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், ஏற்கனவே பிஹெச்டியோ நெட் எக்ஸாமோ யூஜிசி எக்ஸாம்லாம் எழுதி அதற்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் எல்லாருமே அடுத்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் தேர்வுக்கு தயாராகுங்க. ஸோ இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு சேனல் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்துட்டு மற்ற தகவல் எல்லாமே இது இந்த தகவல் கூட அதில் வரலாம். ஏன்னா சுட சுட நியூஸ் கூட அதில் வரலாம். ஸோ அந்த சேனலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.